வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே கல்லாநத்தம் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ மகா மாரியம்மன் கோயில் பிரசித்தி பெற்றது. இக்கோயில் தேர் திருவிழா கடந்த எட்டாம் தேதி காப்பு கட்டுதல் மற்றும் சக்தி அழைத்தல் நிகழ்ச்சியோடு துவங்கியது. விழாவையொட்டி தினமும் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம், அபிஷேகம் நடைபெற்று அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவில் முக்கிய நிகழ்வான தேர் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட தேரில் மகா மாரியம்மன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். ஓம் சக்தி பராசக்தி முழக்கத்தோடு பக்தர்கள் பக்தி பரவசத்தோடு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். விழாவில் கல்லாநத்தம், அம்மம்பாளையம், துலுக்கனூர், முட்டல் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை தரிசனம் செய்தனர். புதுச்சேரி கடற்கரை சாலை காந்தி திடலில் சுதந்திர தின விழா கொண்டாட்டம் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. முதல்வர் ரங்கசாமி தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியில் சபாநாயகர், அமைச்சர்கள், எம் எல் ஏக்கள் மற்றும் அதிகாரிகள் பங்கேற்றனர்.
அரசிடமிருந்து மாதாந்திர நிதியுதவி எதுவும் பெறாத இருபத்தி ஒரு வயது முதல் ஐம்பத்தி ஐந்து வயது வரையிலான வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் தலா ரூபாய் ஆயிரம் வழங்கும் திட்டத்தின் கீழ் சுமார் எழுபதாயிரம் பயனாளிகள் கண்டறியப்பட்டு அவர்களுக்கு மாதாந்திர உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இதற்காக இதுவரை ரூபாய் நூற்றி பதினாலு கோடி செலவிடப்பட்டுள்ளது. இத்திட்டம் விரைவில் அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும். அதுபோல் முதியோர் மற்றும் ஆதரவு ஆதரவற்றோருக்கான ஓய்வூதிய திட்டத்தில் புதிதாக பத்தாயிரம் பயனாளிகள் கூடுதலாக சேர்க்கப்பட்டு அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இவர்களுக்கு விரைவில் ஓய்வூதியம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மாநில அரசின் நிதியிலிருந்து ரூபாய் நாலு புள்ளி ஒன்று மூணு கோடி மதிப்பில் பத்தொன்பது புதிய அங்கன்வாடி மைய கட்டிடங்கள் கட்டப்பட்டு வருகின்றன.
அவர்களைத் தொடர்ந்து தமிழ் அவர்களைத் தொடர்ந்து அமலோற்பவம் மேல்நிலைப்பள்ளி வாண்டர்பேட் புதுச்சேரி.
இருக்கின்றோம். இது வசந்த காலத்திற்கான வரவேற்பு நடனமாக.
அரங்கில் நிகழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நாட்டுப்புற நடனம் பொதுவாக ஆந்திர பிரதேசத்தில்.
தஞ்சாவூர் புன்னைநல்லூர் ஸ்ரீ மாரியம்மன் கோயில் ஆவணி பெருவிழா கடந்த பதிமூன்றாம் தேதி பந்தக்கால் நடப்பட்டு பதினான்காம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் துவங்கியது. விழாவையொட்டி கொடிமரத்திற்கு பால், தயிர், திரவிய பொடி, மஞ்சள், சந்தனம் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்யப்பட்டது. மாரியம்மன் சர்வ அலங்காரத்துடன் கொடிமரம் முன்பு எழுந்தருளினார். சிவாச்சாரியார்கள் மங்கள இசை முழங்க மாரியம்மன் உருவம் பொறித்த கொடியை கொடிமரத்தில் ஏற்றினர். தொடர்ந்து கொடிமரத்திற்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக ஆவணி மாதம் ஞாயிறு தோறும் சுவாமி புறப்பாடு, திருத்தேர், தெப்பத் திருவிழா கோலாகலமாக நடக்கிறது.